எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி வந்து இன்னொரு ஒரு விசேஷமான ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து வாராகி ஜெயந்தி. வாராகி அம்மனுக்கு விசேஷமான ஒரு நாள். இன்றைய தினம் வந்து வாராகி அம்மனுக்கு வந்து நம்ம என்னென்ன செய்யலாம், காரிய தடை நீங்கள், எனக்கு வந்து திஷ்டி ஓம்பல் எல்லாமே இருக்குது, அந்த மாதிரினா என்னென்ன செய்யலாம், வாராகி அம்மனுக்கு சின்ன சின்னதாக என்னென்ன செய்யலாம் அப்படின்ற சொல்லலாம். உளுந்து வடை மாலை வாராகி அம்மனுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், அதை செய்யலாம். அதே போல் தயிர் சாதத்தில் கொஞ்சம் மாதுளையை வந்து தூவி நைவேத்தியம் பண்ணி அதை வந்து எல்லோருக்கும் விநியோகம் பண்ணலாம். ரெண்டாவது. மூணாவது, மஞ்சள் கிழங்குல வந்து மாலையாக போடலாம். நாலாவது, கிழங்கை நைவேத்தியம் பண்ணலாம். அஞ்சாவது, உங்களுக்கு வந்து ஏதாவது உபாதைகள் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா எலுமிச்சை பழம், ரெண்டு எலுமிச்சை பழத்தை கொண்டு போயிட்டு அங்கே ஐயரையோ இல்லை பூசாரியோ யாருனாலும் அவங்க கையில் கொடுத்துட்டு அதில் வச்சு தர சொன்னீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை மட்டும் வாங்கிட்டு வாங்க. ரெண்டு கொடுத்தீங்கன்னா ஒன்று மட்டும் கேளுங்க, ஒன்று வச்சு தருவாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி உங்கள் கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் அந்த எலுமிச்சை பழத்தில் வந்து வீட்டில் கூட ஒரு காடா துணியை வந்து ஒரு மஞ்சள் தண்ணியில் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு எடுத்திங்கன்னா மஞ்சளாக மாறிடும். அந்த எலுமிச்சை பழத்தை அந்த காடா துணியில் வச்சு கட்டி உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் கட்டுங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் அந்த மாதிரி மாற்றினே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டு உள்ளே இருக்க அந்த தீய எதிர்மறை சக்திகள் வந்து உங்கள் வீட்டை விட்டு விலகும். நீ இதை வந்து பண்ணிக்கொண்டே வாருங்கள். கண்டிப்பாக வாராகி அம்மன் அருள் உங்களுக்கு கிட்டும். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுதான் திருப்பி திருப்பி நான் கேட்குறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.